نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومنها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. صدق الله العظيم. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மண்ணறையை நினைவூட்டுவோம். குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத். இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீரும். மன்னர வாழ்க்கை என்பது உறுதியானது. எப்படி நம்மளுக்கு பிறப்புக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கோ, அதே போன்று நம்மளுடைய இறப்புக்கு பின்னாடியும் ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த வாழ்க்கைய இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் இந்த மன்னர வாழ்க்கையை அனுபவிக்கும். அதாவது ஒரு மனிதர் அல்லாஹ்வே அஞ்சக்கூடியவராக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹுவை முற்றிலும் பின்பற்றி நடக்காதவராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் என்ன இருக்கு? மன்னர வாழ்க்கை இருக்கு. இந்த மன்னர வாழ்க்கை இயற்கையா மரணிக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஒருத்தவர் விபத்துக்குள்ளாகியோ அல்லது உடல்கள் எல்லாம் அடையாளம் காட்டப்பட முடியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டோ, எரிக்கப்பட்டோ, துண்டிக்கப்பட்டோ என எந்த சூழ்நிலையில மரணித்தாலும் இந்த மன்னர வாழ்க்கை என்பது அவருக்கு இருக்கு. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முன்னுள்ள காலத்துல ஒரு மனிதர் வாழ்றாரு. அந்த மனிதர் வந்து தன்னுடைய மரண நேரத்துல, அதாவது அவர் வஃபாத்தாகிற நேரத்துல தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து வசிகத், அதாவது மரண அறிவிப்பு செய்கிறார். என்னுடைய பிள்ளைகளே, நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன், நான் ஒரு வேளை வஃபாத் ஆயிட்டேன், அதாவது இறந்துட்டேன் அப்படின்னா என்னை எரிச்சு சாம்பலாக்கி அதிகமா காற்று வீசக்கூடிய இடத்துல தூவி விடுங்க. அல்லது வேறொரு அறிவிப்புல வருது, என்னுடைய பாதி சாம்பலை காற்றிலும் இன்னும் பாதி சாம்பலை கடலிலும் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி வருது. அவங்க சொன்ன வாக்குல அந்த நபரும் மௌத்தாயிடுறாங்க. அவங்களுடைய பிள்ளைகளை என்ன பண்றாங்கன்னா, தந்தையோட வசியத்துக்கு ஏற்ப அவங்க வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் பாதி சாம்பலை காற்றிலும் இன்னும் பாதி சாம்பலை பூமியிலும் பாதி சாம்பலை கடலிலும் போட்டுறாங்க. என்னதான் காற்றோடு காற்றாக கலந்தாலும் கடலிலே கரைந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டதால எல்லா சாம்பல்களும் அவனுடைய குன் என்ற வார்த்தையால கட்டுப்பட்டு மறுபடியும் உருவெடுக்குது. அதே உருவத்தையே அந்த வஃபாத்தான மனிதருக்கும் கொடுக்குது. அப்ப அல்லாஹ் தாலா அந்த மௌத்தா போன மனிதரிடத்துல கேக்குறான், ஓ மனிதனே, ஏன் இப்படி செஞ்ச? அப்ப அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ்வே, நான் ரொம்ப பாவம் செஞ்சுட்டேன், நான் ரொம்ப குற்றம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தின் காரணமாக என்னை நீ பிடிச்சு தண்டிச்சிருவேங்கிற உன்னுடைய அச்சம், உன்னுடைய பயம் என்னை இப்படி செய்ய வச்சது அப்படின்னு அந்த மனிதர் சொன்னாராம். அப்ப அல்லாஹ் சொன்னானா, மனிதனே, உன்னை நான் மன்னிச்சுட்டேன், நீ சொர்க்கத்துக்குள்ள போ. இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன படிப்பினை இருக்கு அப்படின்னா, என்னதான் ஒரு மனுஷனை எடுத்து சாம்பலாக்குனாலும், கடல்ல மூழ்கடிக்கப்பட்டாலும், பூமியில புதைக்கப்பட்டாலும் மன்னர வேதனை அவருக்கு இருக்குங்கிறது தெரியுது. இததான் அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையில சொல்றான், "வ ஹலக்கனாக்கும், இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை நம்ம படைச்சோம். வ ஃபீஹா நுரீதுக்கும், இன்னும் இந்த மண்ணில இருந்து தான் உங்களை நம்ம செலுத்துவோம். வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்த நுஹ்ரா, இன்னும் மற்றொரு தடவை இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை நம்ம எழுப்புவோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு மன்னர வாழ்க்கை இருக்குன்னு தெரியுது. மன்னர வாழ்க்கை இருக்கு. ஆனா அந்த மன்னரை எப்படி இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்க. இங்க நம்ம சொந்தத்தோடும் பந்தத்தோடனும் வாழ்ந்துட்டோம். ஆனா அந்த மன்னரை வீட்டுல நமக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க நம்மை பெற்றவர்கள், நாம் பெற்றவர்கள், நமக்காக பிறந்தவர்கள், நம்ம கூட பிறந்தவர்கள் என பல சொந்தம் இருக்கும். ஆனா நம்ம வஃபாத்தான பிறகு நமக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. எங்க பார்த்தாலும் இருள் சூழ்ந்து தனிமையின் அச்சம் நிறைந்த வீடாக இருக்கும். நம்மளுக்கு பயங்கரத்தையும் பலவிதமான சோதனைகளையும் பலவிதமான துன்பங்களையும் தரக்கூடியதா. இது வரைக்கும் நம்ம என்ன தயார்படுத்தி வச்சிருக்கோம்? எதுவுமே நமக்கு இடத்துல இல்ல. ஆனா தெரியும், நம்ம ஒத்தையாதான் போவோம், நம்ம கூட எதுவுமே இருக்காது, பல இருள்கள் சூழ்ந்தே இருக்கும், எல்லாமே நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அந்த கபருக்காக நம்ம எதுவுமே தயார்படுத்தி வைக்கல. நம்மளை போன்ற மனிதர்களை குறித்து தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூன்று விஷயம், மூன்று உறவு சிறந்தது. இதுல எந்த உறவு சிறந்ததுன்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. முதல் உறவு எப்படிப்பட்டதுன்னா, உங்களுக்கு உங்க கூடயே இருக்கும், ஆனா நீங்க வஃபாத்தான உடனே உங்களை விட்டு பிரிஞ்சிரும். ரெண்டாவது உறவு உங்க கூட இருக்கும், நீங்க கபர் மௌத்தாயிட்டீங்கன்னா உங்க கபர் வரைக்கும் வரும். மூன்றாவது உறவு மட்டும்தான் நீங்க மௌத்தானாலும் உங்க கபருக்குள்ளேயும் வரும்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்கல்ல, முதல் உறவு நம்ம வஃபாத்தான உடனே நம்மளை விட்டு பிரியக்கூடியது, அது எது தெரியுமா? எதுக்காக இரவெல்லாம் பகலானதோ, பகலெல்லாம் இரவானதோ, எதற்காக காலை மாலை உழைத்தோமோ, குடும்பங்களை விட்டுட்டு சொந்த பந்தங்களை விட்டுட்டு வெளிநாடுல போய் எதுக்காகலாம் கஷ்டப்பட்டோமோ, அப்படிப்பட்ட பணம் நம்ம வஃபாத்தான உடனே நம்மளை விட்டு பிரிஞ்சிரும். ரெண்டாவது உறவு நம்மளுடைய உறவினர்கள், நம்ம வஃபாத்தானவர் நம்மளுடைய கபர் வரைக்கும் வருவாங்க. மூணாவது நம்மளுடைய கபருக்குள்ள வரக்கூடியது எது? நம்ம செய்யக்கூடிய அமல். ஒன்று நல்லது, இல்லாட்டியும் நம்ம செய்யக்கூடிய தீய அமல். ஒரு மனிதன் வஃபாத் ஆயிட்டான் அப்படின்னா அவனை அடக்கப்பட்ட பிறகு ஃபயஹ்தீஹி மலக்கான், அவனிடத்துல ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க. அவனை எழுப்பி உட்கார வச்சு அவனிடத்துல கேள்வி கேட்பாங்க. மர்ரப்பு, உன்னுடைய ரட்சகன் யார்? எளிதாக சொல்லிவிட முடியுமா? எளிதான கேள்வியா? அல்லாஹ் பாதுகாக்க. இன்று ஃபுல்லா இந்த இரவு ஃபுல்லா நம்ம எவ்வளவுதான் மனப்பாடம் விட்டு சொன்னாலும் அவ்வளவு எளிதா சொல்லிவிட முடியாது. யார் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று அதன் கட்டுப்பட்டு அல்லாஹ்வே எந்த சூழ்நிலையும் வணங்கி தன்னுடைய துன்பத்திலோ இன்பத்திலோ துயரத்திலோ துக்கத்திலோ எல்லா சூழ்நிலைகளையும் எவர் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அல்லாஹ்வுக்கு இணையாக யார் எதையும் கூட்டாக்கவில்லையோ அவர் சொல்லுவார், ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ். அடுத்த கேள்வி கேட்கப்படும், வமா தீனு, உன்னுடைய மார்க்கம் என்ன?
இஸ்லாம் ஐந்து தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. எவர் ஒருவர் இந்த ஐந்து தூண்களையும் நிலைநிறுத்தி இந்த ஐந்து தூண்களையும் ஒன்றை கூட விடாமல் சரிவராக செய்தாரோ அவர் சொல்வார் தீனியல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். அடுத்ததாக மகாதர் ரஜுலுல்லதி புய்ஸ ஃபீக்கும், ஒரு மனிதர் காட்டப்படுவார். இந்த மனிதர் யார் என்று கேட்கப்படும். யார் அந்த மனிதர்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எவர் ஒருவர் தன்னுடைய சொல் செயல் எல்லா விஷயத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகவே வாழ்ந்தார்களோ அவர்கள் சொல்வாங்க உவ ரசூலுல்லாஹ், இவங்களா, இவங்க எங்க நபின்னு. அப்ப என்ன ஆகும்? யுனாதி முனாதி மினஸ்ஸமா, வானத்துல இருந்து ஒரு சப்தம் வரும். அன் ஸதக அப்தீன், என் அடியார் உண்மைப்படுத்திட்டான், அவன் சொன்னது எல்லாம் உண்மை, அதனால ஃபவ்ரிஷு இலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கதவை அவனுக்கு திறங்க, சொர்க்கத்தினுடைய விரிப்பை அவனுக்கு விரியுங்க. பப்ளிசுக்கு மினல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஆடையை அவனுக்கு அனுப்பியுங்கள். ஃபஃப்தஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய கதவை அவனுக்கு திறந்து வைங்க. சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சுகபோகமும் அவன் கண்ணு முன்னாடி காட்டப்படுறதுக்கு முன்னால் நரகம் காட்டப்படும். எப்படி சொர்க்கம் கொடுக்க முன்னாடி நரகம் காட்டப்படும். அப்ப எதுக்காகனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச அறிவிப்புக்காக. ஒவ்வொரு மனிதருக்கும் சொர்க்கத்திலே ஒரு இடம் இருக்கு, நரகத்திலே ஒரு இடம் இருக்கு. அதே போன்று அந்த மனிதரிடத்துல காட்டப்படும். உனக்கு இங்க ஒரு இடம் இருந்துச்சு, நரகத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள், நரகத்தில மக்கள் படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் அந்த சொர்க்கத்துவாதி முன்னாடி காமிக்கப்படும். அப்ப என்ன சொல்லப்படும்? உனக்கு இங்க ஒரு இடம் இருந்துச்சு, ஆனா நீ இதை விட்டுட்டு இதை வந்து பற்றி பிடித்து கொண்டாய் அப்படின்னு சொல்லி சொர்க்கம் காமிக்கப்படும். சுபஹானல்லாஹ். அப்ப அதை பார்த்தோனையும் அந்த சந்தோஷத்துல அந்த மனிதனிடத்துல சொல்லப்படும், நீங்க தூங்குங்க, நம்க நௌமத்தில் அரோஷ், ஒரு புது மாப்பிள்ளை எப்படி உறங்குவாங்களோ அப்படி நீங்க உறங்குங்க அப்படின்னு அந்த மனிதனிடத்துல சொல்லப்படும். அப்ப அந்த மனிதர் என்ன சொல்லுவாரா? ரொப்பி அகிமிஸ்ஸா, எதுக்கு உறக்கம்? சொர்க்கமே இப்படி இருக்கு, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய சுகபோகங்களே, நீ படைச்சிருக்க சொர்க்கம் எப்படி இருக்கும் அதை நான் பார்க்கணும், அதனால மறுமையை ஏற்படுத்து. ரொப்பி அகிமிஸ்ஸா, ரட்சகனே மறுமையை ஏற்படுத்து, எனக்கு உறக்கம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மாஷா அல்லாஹ், இப்படிப்பட்ட நல்லடியார்களுடைய கூட்டத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஆக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, சொல்லக்கூடிய விஷயம் யாருக்கோ எவருக்கோம்லாம் நினைக்க வேணாம், நம்மளை வச்சு நினைச்சு பாருங்க. இப்ப நல்லவங்களை பார்த்துட்டோமா, இப்போ ஒரு மனிதன் ஒருவேளை அவன் கெட்டவனா இருந்தா அவனுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அவனிடத்திலே ஃபயஹ்தீஹி மலக்கான், ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க. அவனிடத்திலே அதேதான், அவனிடத்திலே கேட்கப்படும், மர் ரப்பு, உன்னுடைய ரட்சகன் யார்? லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமாவை சொல்லியிருப்பான். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு தன்னோட வாயால மொழிஞ்சிருப்பான். இருந்தாலும் என்ன பண்ணிருப்பான்? தனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலோ கவலை வந்தாலோ அல்லாஹ்விடத்துல சொல்லாம மனித பிறவிகள்கிட்ட போயிட்டு கையேந்திருப்பான். அல்லாஹ்விற்கு இணையா மற்றொரு விஷயத்த கூட்டாக்கி இருப்பான். இவன் சொல்லிட முடியுமா என்னுடைய ரட்சகன் இறைவன் தானே? என்னதான் சொல்லுவான்? லா அதிரி, எனக்கு தெரியாதே. அவனிடத்துல அடுத்த கேள்வி கேட்கப்படும், ஒமா தீனு, உன்னுடைய மார்க்கம் என்ன? வாங்க சொல்லியிருக்கோம், தொழுக போயிருக்க மாட்டான்.
காசு அளவுக்கு மீறி இருக்கும், ஜக்காத்து கொடுக்க மனசு வராது, ஹஜ் செய்ய மனசு வராது. இவன் சொல்லிடுவானா என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று? என்னதான் சொல்லுவான்? எனக்கு தெரியாதுல்ல அதிரி. ஆனா அப்துல்லான்னு பேர் வச்சிருப்பான், அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருப்பான். இதனால என்னதான் சொல்லுவாங்க? லா அதிரி, எனக்கு தெரியாதே, வமா தீனுக்கும் எனக்கு தெரியாது. மா ஹாத ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களிலிருந்து அனுப்பப்பட்ட இந்த தூதர் யாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளை ஒன்று கூட நிறைவேற்றாம அவங்க மீது பொய்யுரைத்தவங்க எப்படி சொல்லுவாங்க? என்னதான் சொல்லுவாங்க? லா அதிரி, எனக்கு தெரியாதே. அப்ப யுனாதி முனாதி மினஸ்ஸமா, வானத்துல இருந்து ஒரு சப்தம் வரும். அன் கதிப், அவன் பொய் கூறிட்டான். அதனால ஃபஃப்ரிஷ்ஹு மினல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கத்தினுடைய ஃபஃப்ரிஷ்ஹு மினன் நார், அவனுக்கு நரகத்துடைய விரிப்பை விரிங்க. ஃபஃப்தஹு பாபன் இலல் நார், அவனுக்கு வந்து நரகத்தினுடைய கதவை திறந்து வைங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுவானாம். அப்ப அந்த மனிதனுக்கு கண்ணு முன்னாடி நரகம், நரகத்தினுடைய வேதனைகள், இரும்புகளான ஆன சம்பட்டிகளால் அடிப்பதற்கு மலக்குமார்கள் எல்லாம் வருவாங்க. அப்ப அவன் கண்ணு முன்னாடி சொர்க்கம் காட்டப்படும். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒருத்தவனுக்கு கண்ணே தெரியல, அவன் அப்படியே வாழ்ந்துட்டான். ஆனா அவனுக்கு கண்ணு அல்லாஹ் தஆலா இடையில கொடுத்துட்டு பறிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அவன் நரகம் தான் நம்மளுக்கு தலையெழுத்து, நரகம் தான் நம்மளுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே நம்ம நரகத்தை தான் அனுபவிக்க போறோம்னு நினைக்கும் போது அல்லாஹ் தாலா அவன் கண்ணு முன்னாடி சொர்க்கவாசிகளை நிலையில காமிப்பானா. அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. அதை பார்த்தோன்னே அல்லாஹ் தாலா சொல்லுவானா, உனக்கு இங்க இடம் இருந்துச்சு, ஆனா நீ என்ன பண்ண, இதை விட்டுட்டு இதை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி நரகத்தை காமிப்பானா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அந்த மனிதன் நினைப்பானா, நம்மளுக்கு ஃபஜ்ருக்கு பாங்கு சொன்னாங்களே, நம்ம அலாரத்தை அமர்த்தி போட்டு தூங்குனோமே, ஒரு வழியா நம்ம தொழுதிருக்கலாமே, எவ்வளவோ பணம் நகை இருந்துச்சே, அதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு ஜக்காத்து கொடுக்காம இருந்தோமே, மேலும் மேலும் பணத்தை தான் சேர்த்தோமே தவிர தான தர்மங்களையோ ஹஜ்ஜையோ எதுவுமே செய்யாம வாழ்ந்துட்டோமே, இங்க இருந்து உலக கல்வியை கத்துக்கிறதுக்காக வெளிநாடு வெளிநாடுகளா போனோமே, மார்க்க கல்வியை கத்துக்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம டைம் ஒதுக்கலையே அப்படின்னு அந்த மனிதன் நினைப்பானா. நினைச்சு என்ன பயன், எதுவுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகம் நமக்கு ஒரு வீண் விளையாட்டு. இந்த உலகம் நம்மளை விட்டுறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை நம்ம விட்டுறணும். அதனால இங்க சொல்லப்பட்ட அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்க வாழ்க்கையில் கொண்டு அதன்படி அமல் செய்து சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.